வரவேண்டிய எலியா இவரே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வரவேண்டிய எலியா இவரே. திருமுழுக்கு யோவானை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை. ஏன் அவர் அவ்வாறு சொல்லப்பட்டார்? எலியாவை போல வாழ்க்கையில் எளிமை, எலியாவை போல வாக்கிலே வல்லமை, எலியாவை போல போக்கிலே பொதுமை, எலியாவை போல பேச்சிலே தூய்மை, எலியாவை போல பிறப்பிலே புதுமை. எலியாவை ஆட்கொண்ட ஆவியானவர் திருமுழுக்கு யோவானை ஆட்கொண்டிருந்தார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வழியையும் பாதை, ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்தினார். அவர் பாதையை செம்மப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக வந்து மக்களை அங்கே ஆயத்த திருமுழுக்கு கொடுத்து மக்களை ஆயத்தப்படுத்தி தன்னையே பலியாக, இரத்த பலியாக ஒப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே தான் வரவேண்டிய எலியா இவரே என்று அங்கே கடவுள் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த திருமுழுக்கு யோவான், வரவேண்டிய எலியாவாகிய திருமுழுக்கு யோவானிடத்தில் காணப்பட்ட அந்த ஆவிக்குரிய குணாதிசயங்களை நமதாக்கிக் கொள்வோம். நாம் எலியாவாக மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.